ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருண் பேசுகிறேன். நம்ம இப்போ உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
வாங்க உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 2 டம்ளர் செய்கிறேன், அதனால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 டம்ளருக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி போடுறேன். 2 ஸ்பூன், நீங்கள் வந்து 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். 2 பேருக்கு ஒரு ஆளுக்கு 2 ஸ்பூன் மென்க்கு நான் 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 டம்ளருக்கு 4 ஸ்பூன் போட்டுக்கணும். நான் வந்து இது குழி கரண்டியாக இருக்கனால ஒரு கரண்டியை போட்டிருக்கேன். இதை அப்படியே இந்த தண்ணியில் போட்டு கரைச்சி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. முதல்ல கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறம் அடுப்பில் எடுத்து வச்சு காய்ச்சிடுவோம். பாருங்க, நல்லா கட்டி இல்லாமல் அப்படி கரைச்சி வச்சுட்டு அப்புறமா அடுப்பை பற்ற வச்சு வச்சு கிண்டணும். இந்த மாதிரி நீங்கள் உளுந்த கருப்பு உளுந்து வாங்கி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் போட்டோம்னா ஈஸியாக டீ போடுற டைம் தான் உங்களுக்கு ஆகும். இதை காலையில் வெறும் வயிறில் குடித்தா அவ்வளோ நல்லது. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா நல்லது. பெரியவங்களுமே சாப்பிட்லாம். நல்லா நமக்கு கால் வலி, இடுப்பு வலி அதெல்லாம் வராது. பீரியட்ஸ் டைமில் வந்து இந்த இடுப்பு வலி, வயிறு வலி வர்றதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து, எலும்புக்கு நல்லா பலம் கொடுக்குமா. அதனால் டெய்லி ஒரு 2 ஸ்பூன் மென்க்கு, ஒரு ஆளுக்கு 2 ஸ்பூன் மென்க்கு நீங்கள் போட்டு காய்ச்சி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை நம்ம குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு 2 நாள்னாலும் நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது நல்லாவே நமக்கு உடம்புல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இதில் 2 கல் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 2 கல் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம இனிப்பு போடும்போது அதை எடுத்து கொடுக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், உப்பு சேர்த்துக்கிறேன். அப்படியே கைவிடாமல் அப்படியே கரைச்சிட்டேன்னு இருங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும்.
உங்கள் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனல் இணைந்தில்.
கல்லுக்கு கண்ணிருந்த தெய்வத்திற்கு தினந்தோறும்
டீ போடுற டைம் தான் ஆகும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா.
எண்ணற்ற வைபவங்கள் ஒவ்வொன்றும் அபூர்வம், அற்புதம்.
அப்படி காலையில் குடிக்க முடியலன்னா சாயந்தரம் குடிக்கலாம். இன்னும் இல்லைன்னா ஒரு 11 12 மணி ஆப்பில் இதை செய்து குடிச்சிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்ல. எனக்கே கால்லாம் ரொம்ப வலி இருக்கும். இதை குடிக்கும்போது கால் வலி, இந்த இடுப்பு வலி, எங்கேயாவது போனோம்னா கொஞ்சம் நேரம் நின்னோம்னாலும் கூட இடுப்பெல்லாம் வலிச்சும். இது குடிக்கும்போது அந்த இடுப்பு வலி அதெல்லாம் இல்லாமல் இருக்குது.
உங்கள் இல்லங்களில் சின்ன திரையில்
அதனால் நான் ரெகுலராக இதை எடுத்துகிட்டு வர்றேன்.
வழங்குகிறது ஸ்ரீ வெங்கடேசரா பக்தி சேனல்.
2 நிமிஷத்தில் இது இதாகிடுச்சு பாருங்க, அவ்வளோதான்.
தினந்தோறும் காலை 5:30 மணிக்கு எம்பெருமான்
நம்ம மாவு அரைக்கும் போதே ஒரு ஏலக்காய், சுக்கு இதை போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அந்த மாவு எப்படி அரைக்கிறதுன்னு அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன்.
கண்டு மகிழுங்கள். ஸ்ரீவாரி சேவைகள் வழங்குவோர்
நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது இதில் தேங்காய் துருவி போட்டு தேங்காய் போட்டு கொடுக்கலாம். நான் பெரியவங்கனாலும் எனக்குலாம் நீங்கள் பெரியவங்களுமே போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். தேங்காய் போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் போடலை.
வருடாந்திர பிரம்மோற்சவம்.
கருப்பு உளுந்தை நீங்கள் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல சத்து உங்களுக்கு. கருப்பு உளுந்து ஒரு கப்புனா ஒரு 1/4 கப்பு பச்சரிசி அப்படியே கழுவி காய வச்சு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இது கழுவி பவுட்ரு பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். நான் அது பவுட்ரு பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை. நான் எப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோ காமிக்கிறேன், எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறது. ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு, ஒரு ஆளுக்கு 1/4 கிலோ தேவைப்படும். ஒரு 1/4 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும்.
இம்மாதம் 30ஆம் தேதி காலை 8 மணிக்கு திருப்பதியிலிருந்து நேரடி ஒளிபரப்பு காணத் தவறாதீர்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு அரைச்சிக்கலாம். இப்போது நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இனிப்பு சாப்பிடுவேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். அவ்வளோதான், உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வேணும்னா ஒரு சில்லு எடுத்து டக்குன்னு மிக்சியில் அரைச்சி தேங்காய் பூவை போட்டலாம். தேங்காய் போட்டால் இன்னும் நல்லா கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்குலாம் நல்லா சாயந்தரம் நேரங்களை கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையில் நிறைய இப்போல்லாம் பிசிஓடி அது இதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கெலாம் வந்து இதை குடித்தோம்னா ரொம்ப நல்லது. ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு போடுறேன். Thank you, bye.